குருப்யோ நமக. Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அடியேனின் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்னன்னா, 12 லக்னங்களுக்கும் தீங்கு செய்யும் தசா புத்திகள் பார்க்க போறோம். தீங்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு சில கர்மாக்களை அனுபவிக்க வேண்டிய தசா புத்திகள் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இடத்தன்ன வர்றது அப்படின்னா 6, 8 அதிபதிகளினுடைய தசாபுத்திகள், பகைவர்களோட தசாபுத்திகள், இதெல்லாம் வந்து கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க மக்கள். அதை தான் வந்து நம்ம இங்க ஒரு மேம்போட கோடிட்டு தான் காமிக்க முடியும். ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்துல அவர்கள் வந்து யோகம் செய்யக்கூடிய நிலைமையில இருந்தாங்கன்னா யோகத்தை கொடுத்துருவாங்க. அதனால அதையும் யோகாதிபதிகள் பாதகமும் செய்வாங்க, பாதகாதிபதிகள் யோகமும் செய்வாங்க. அந்த மாதிரி விஷயம் இருக்கு. இது பேசிக்கா சொல்லப்படுற ஒரு விஷயம்தான். மேஷத்துக்கு புதன் திசை, ரிஷபத்துக்கு குரு திசை, மிதுனத்துக்கு உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியோட தசை அப்படின்னு சொல்லக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். ஆனா செவ்வாய் திசையும் பாதகத்தை செய்யும் அப்படிங்கிறது சொல்லலாம். கடகத்துக்கு சனி திசை, சிம்மத்துக்கு சனி திசை, கன்னிக்கு செவ்வாய் திசை, குரு திசை, துலாமுக்கு குரு திசை, விருச்சகத்துக்கு புதன் திசை, தனுசுக்கு சுக்கிரன் தசை, மகரத்துக்கு சூரிய தசை, கும்பத்துக்கு சந்திர திசை, மீனத்துக்கு சுக்கிர திசை. இதை வந்து வரவே கூடாத திசைகள் அப்படின்னு சொல்லலாம். இதுல ஏதாவது டவுட் இருந்தா என்ன கேளுங்க. வாழ்க வளமுடன். கிருத்திகா.